உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி, எருவாய், கருவாய்லாம் சொல்கிறோம் இல்லையோ, அது மாதிரி ஒன்பது ஓட்டை. இந்த ஒன்பது வழியாக தான் நமக்கு போகம் எல்லாம் அனுபவிச்சாகணும். இந்த ஒன்பது வழியாக தான் எல்லா பாவத்தையும் நம்ம அனுபவிச்சாகணும். எனக்கு பதினாறு வயசு, அற்புதமாக இருக்கேன், கண்ணெல்லாம் நல்லா தெரியுது, காதெல்லாம் நல்லா கேட்குது அப்படின்னு. அப்போ எல்லா போகத்தையும் அனுபவிச்சிடலாமா அப்படின்னா முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த உடல் புசிக்கக்கூடிய பொருள், அதை புசிக்கக்கூடிய மனநிலை, அது மிக சரியான வகையில் போனால் அதை நீங்கள் என்ன அனுபவிக்கலாம்.
மனநிலை மனநிலை போகமா அனுபவிக்கலாம்.
நான் என்ன நகைச்சுவை பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒற்றவை தான் முழு முதற் கடவுள். அந்த சமயம் என்ன சொல்லுதுன்னா, உள்ளங்கால் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஆன்மா உள்ள நுழையுமா, உச்சந்தலை இருக்குல்ல, அது வழியாக வெளியில் போகுமா. அப்படி உள்ளங்காலில் நுழைஞ்சி உச்சந்தலையில் வெளியில் போயிட்டா அவர்கள் முக்தி அடைந்து விட்டார்கள் என்பது பொருள். ஆனால் இடையில மற்ற ஒம்பது ஓட்டம் இருக்குது. இந்த எந்த ஓட்டை வழியாக போனாலும் அவங்க மீண்டும் அந்த பிறவி பிணிக்குள் மாட்டிக்கொள்வார். அது பிரம்மரந்திரம்னு இங்கே ஒரு ஓட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரம்மரந்திரம் இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று என்ன அப்படின்னா, சின்ன குழந்தையில இந்த உச்சந்தலை துடிக்கும், அந்த ஆன்மா அது வழியாக வெளியில் போகணும். அப்படி போகிறதுல என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, அவங்க உடலை விட்டு அவர்கள் பிரிவது ஒரு பாம்பு சட்டை கட்டுற மாதிரி அவர்கள் உணர்வார்கள். எல்லா விஷயமும் இருந்தும் அனுபவிக்க முடியாமல் சில குறை இருக்கிறவ அத்தனை பேருமே இந்த துர்க்கையை வந்து தியானம் பண்ணினால் அந்த மாதிரி குறைகளை
துர்க்கையை வழிபடுறது வீடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பயப்படுவாங்க இல்லையா?
மகிடந்தலைமையில் அந்தனின்னு சொல்லக்கூடிய சம்மாரமூர்த்தியா வழிபாடு பண்ண சொல்லலை, பாத்திரத்துல அந்த உருவத்தை.
ஐயா வணக்கம். இப்போ பலருக்கு வந்து பல கேள்விகள் இருக்கும். என்னன்னா, அவங்க கிட்ட எல்லாமே இருக்கும், ஆனா நிம்மதி இருக்காது. எல்லாமே இருக்கும், சில விஷயத்தை அனுபவிக்க முடியாது. அவங்க கிட்ட இருக்கிற பொருளையும் அவங்க பயன்படுத்த முடியாத ஒரு தன்மை இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு அறிவாற்றல் நிறைந்து இருக்கும், ஆனா அவங்க என்னத்தை போய் வெளியில கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாலும் அதையும் கொண்டு போய் சேர்க்க முடியாது. நிறைவா இருப்பாங்க, ஆனா அவங்க நிறைவில்லாம இருக்காங்க. இந்த மாதிரியாக இருந்தா அவங்களுக்கான வழிகாட்டுதலாக, அவங்களுக்கான வழிபாட்டு முறையா abirami samayam என்ன சொல்லுது?
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. நேயர்களுக்கு நமஸ்காரம். இப்போ வந்து இல்லாதவன் தேடி அலைஞ்சா அது வறுமை, சாமி கும்பிட்றோம் அப்படின்னு கேட்குறீங்க. ஏதாவது வழியை பார்த்தோம். இப்போ இப்போ என்ன பார்க்குறோன்னா, எல்லாம் இருந்து என்ன பண்ண முடியல, அனுபவிக்க முடியல. ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு குறை, நிம்மதி. அந்த குறையை நிவர்த்தி செய்து கொள்வதை Abirami Samayam என்ன சொல்றதுன்னா, மகிடன் தலைமேல் அந்தரி அப்படின்னா துர்கை. கோயில்ல துர்கை இருக்கிறத பார்த்தீங்க. துர்கைக்கு தனி அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எருமை மேல இருக்கும். இந்த எருமையை பார்த்தோன்னே துர்கை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அவருடைய தனி அடையாளம். இந்த துர்கை வந்து கொற்றவை, தமிழ்ல கொற்றவைன்னு சொல்லுவாங்க. கொற்றம்னா வெற்றி. அந்த
போருக்கு போக முன்னாடி அந்த வணக்கம், கொற்றவை வழிபாடு, தெய்வம்
வணக்கமான பாலை நிலம் தெய்வம் அப்படின்லாம் நம்ம கொற்றவையை பற்றி கேள்விப்படுறோம். அதை தான் வடமொழி வந்து துர்கைன்னு சொல்கிறது. அதை தமிழில் அபிராமி பட்டர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். மகிடன், அந்த மகிஷாசுரனர் சொல்கிறார், மகிடன் தலைமேல் அந்தரி அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் துர்கையை. அந்த துர்க்கை வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து நவ துர்க்கைன்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் நவ துர்க்கைன்னு சொல்லுவாங்க. ஏன் ஒன்பதுன்னு ஒரு எண்ணிக்கையை சொல்லுவாங்க. அது அதிகமாகவும் கூடாது குறையவும் கூடாது அப்படின்னு நினச்சாதான் அந்த ஒன்பதுங்கிற அந்த ஒன்பதுங்கிறது மனிதனுடைய ஒன்பது வாயில்கள். இது மெய், வாய், கண், மூக்கு, செவி, எருவாய், கருவாய்லாம் சொல்கிறோமோ இல்லையோ, அது மாதிரி ஒன்பது ஓட்டை. இந்த ஒன்பது வழியாக தான் நமக்கு போகம் எல்லாம் அனுபவிச்சாகணும். இந்த ஒன்பது வழியாக தான் எல்லா பாவத்தையும் நம்ம அனுபவிச்சாகணும். அப்படி தானே? இப்போ கண்ணு நன்னா தெரிஞ்சாதான் ஒரு நல்ல சினிமா பார்க்க முடியும். சைனஸ் இல்லைன்னா தான் ஒரு நல்ல செண்டை அனுபவிக்க முடியும். ஜுரம் இல்லைன்னா தான் வாய் சுத்தமாக கசக்க கசக்காமல் இருந்து நல்ல ஆரோக்கியமான வாயாக இருந்தால் தான் அறுவகை சுவையோடு நம்ம சாப்பிட முடியும். காது நல்லா இருந்தால் தான் ஏழு வகை சப்தஸ்வரம் நம்மளால் கேட்க முடியும்.
கேட்க முடியும்.
அப்படி தானே?
ம்.
அப்போ இந்த உடல் தான் போகத்துக்கு முக்கிய காரணம். அதோட உறுப்பெல்லாம் என்னவா இருக்கணும்? தனு. இப்போ இது முதல்ல ரெடி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி இதெல்லாம் நல்லா இருக்கு எனக்கு, நான் வந்து எனக்கு பதினாறு வயசு, அதனால் எல்லாம் அற்புதமாக இருக்கேன், கண்ணெல்லாம் நல்லா தெரியுது, காதெல்லாம் நல்லா கேட்குது அப்படின்னு. அப்போ எல்லா போகத்தையும் அனுபவிச்சிடலாமா அப்படின்னா முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நான் எதை அனுபவிக்க வேண்டுகிறேனோ அதற்கான பொருள் இருக்கணும். அப்படி தானே?
ஆமா,
இந்த பொருளுங்கிறதுக்கு புவனம்னு சொல்லுவோம் வடமொழியில். பொருளுங்கிறது என்ன? இப்போ நல்ல பசி, இப்போ இட்லியோ தோசையோ வடையோ ஏதோ என்ன இருக்கணும், உணவு இருக்கணும். அந்த உணவு இல்லாமல் இந்த பசியை நான் என்ன பண்ண முடியாது, தீர்க்க முடியாது.
தீர்க்க முடியாது.
அப்போ இந்த உணவு எங்கே இருக்கு? என்னை விட்டு வெளியிலே இருக்கிறது.
வெளியில
அப்படி தானே? இப்போ நான் லண்டனுக்கு போகிற போகிறேன்னு வச்சுங்களேன், அங்கே இட்லி சாம்பார்லாம் கிடைக்காது. அவங்க அவங்க நாட்டு உணவு தான் வச்சுருப்பாங்க. அப்போ எனக்கு அந்த பசி இருந்தும் அதை சாப்பிட பிடிக்காது. அப்படி தானே? அப்போ வெளில இருக்கிற பொருள் என்ன கிடைக்கல, அப்போ அப்போவும் நமக்கு போகம் வராது.
கிடைக்கல நமக்கு பசி
இதெல்லாம் சரிதாங்க. இட்லியும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு எல்லா வசதியும் இருக்குது, என்னுடைய கரணம், எனக்கு பசியும் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு துக்கம் அந்த வீட்டுக்கு போயிருக்கோம், ஏதோ மனசில் ஒரு வருத்தம், அதை வச்சு நான் அந்த சாப்பாடை சாப்பிட முடியுமா?
சாப்பிட முடியாது.
அது அந்த சுவையான உணவு சுவையான உணவாக கருத முடியுமா? அப்போ ஒரு மனிதன் முழுமையுமாக அனுபவிப்பதற்கு இந்த உடல் செம்மைப்பட வேண்டும், வெளியிலே இருக்கக்கூடிய பொருள் நமக்கு கிடைக்கணும், அதை அனுபவிக்கக்கூடிய மனநிலை நமக்கு இருக்கணும். இதை தான் சைவ சித்தாந்தம் மிக அழகாக சொல்லும், சாக்தமும் ரொம்ப அழகாக சொல்லும். தனு, கரணம், புவனம், இந்த மூணும் ஒரே நேர்கோட்டில் வந்தால் அது பேர் போகம். இந்த உடல், அதுக்கப்புறம் என்னது, புசிக்கக்கூடிய பொருள், அதை புசிக்கக்கூடிய மனநிலை, அது மிக சரியான வகையில் போனால் அதை நீங்கள் என்ன அனுபவிக்கலாம்?
மோகமா அனுபவிக்கலாம்.
நான் என்ன நகைச்சுவை பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ ஒரு முறுக்கு கொடுக்குறீங்க, நான் அதை காதில் மாட்டிக்கிறேன், அனுபவிக்க முடியுமா? சொல்லுங்கள்.
இல்ல,
முடியாது. அப்போ அதுக்கு ஒரு முறை இருக்குது. இந்த புலனுக்கு இதை இவ்வாறாக செலுத்த வேண்டும் அப்படின்னு தானே, அப்படின்னு தானே அதை அனுபவிக்க முடியும். இப்போ ஐஸ்கிரீம் இருக்குது, அதை கடிச்சு தின்னா எப்படி இருக்கும்? அது அந்த நாவினாலே நக்கி சாப்பிட்றது தான் அதுக்கு சுவை. அப்போ இந்த போகம்ங்கிறது ஒரு நேர்கோடு. அந்த நேர்கோடில் அந்த ஒரே மெத்தடாலஜியில் போனாதான் பொருந்தினால் அதை அனுபவிக்க முடியும் நம்மளால். அதனால் தனு, கரணம், புவனம் இது மூணும் சேர்ந்தாதான் போகம். அதுதான் அந்த ஒன்பது விதமான ஓட்டையை நம்ம உடம்புல இருக்குது. இதில் ஆன்மா வந்து யாத்திரை பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கொற்றவைங்கிறது ஒரு பெரிய சமயம், அது தனி சமயம். கொற்றவைக்குன்னே தனி சமயம் இருக்குது. அது வேற யாரையும் வணங்காது. கொற்றவை தான் முழு முதற் கடவுள். அந்த சமயம் என்ன சொல்லுதுன்னா, உள்ளங்கால் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஆன்மா உள்ள நுழையுமா, உச்சந்தலை இருக்குல்ல, அது வழியாக வெளியில் போகுமா. அப்படி உள்ளங்காலில் நுழைஞ்சி உச்சந்தலையில் வெளியில் போயிட்டா அவர்கள் முக்தி அடைந்து விட்டார்கள் என்பது பொருள். ஆனால் இடையில மற்ற ஒம்பது ஓட்டம் இருக்குது. இந்த எந்த ஓட்டை வழியாக போனாலும் அவங்க மீண்டும் அந்த பிறவி பிணிக்குள் மாட்டிக்கொள்வார். இந்த ஆன்மா பயணிக்கும் போது. அப்படி பயணிக்கும் பொழுது என்ன உருவாகுது அப்படின்னா, ஆன்மா வந்து உள்ளங்கால்லேருந்து பயணிக்கிறான். உள்ளங்காலில் இருக்கும்போது குழந்த மாதிரி இருப்போம், அப்படியே மண்ணாந்து படுத்திருப்போம், எந்த விதமான போகமும் இருக்காது. மெதுவாக கிளுகிழுப்பை காட்டுவாங்க, அப்புறம் அம்மாவனுடைய முகம், அப்புறம் வெளிச்சம், கொஞ்சம் கொஞ்சமாக ஐம்புல நுகர்வு அப்படி வளரும். அப்போ அந்த ஆன்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறுது. ஒவ்வொரு பருவமாக வரும்போது அது கழுத்துக்கிட்ட வருது, நெஞ்சுக்கிட்ட வருது அப்படின்னு சொன்னாதான் ஒரு பூரணமான மனிதன் அப்படிங்கிற நிலையை நம்மளால் என்ன பண்ண முடியும், அடைய முடியும்.
அடைய முடியும். ம்.
அப்படி தானே? பதினாறு வயசில் இருந்தால் தான் காதல் இன்பத்தை அனுபவிக்க முடியும். அந்த பருவங்கிறது வராமல் அதை அனுபவிக்க முடியாது.
தொண்ணூறு வயசு வந்தால் தான் முதுமையினால் வர பிரச்சனை தெரியும். வராமல் அதை என்ன பண்ண முடியாது, தெரியாது.
தெரியாது. ம்.
அப்போ காலமும் வரணும், அந்த கலையும் வளரணும். கலைன்னா அந்த உறுப்பு வளரணும். அப்படி முறையாக வளர்ந்து அந்த ஆன்மா பயணம் பண்ணிக்கிட்டே இருக்குது. உள்ளங்காலில் ஆரம்பித்து அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்குது. ஆனால் அதில் நிறையா பேர் இப்போ இறந்து போகிறாங்க.
ம்.
எந்த ஸ்டேட்டஸில் இறந்து போகிறாங்களோ கேளு.
இப்ப எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி வருதுங்கய்யா. நம்ம வந்து ஆன்மான்றது வந்து உள்ளங்காலேருந்து பயணித்தாலும் நமக்கு நவ துவாரங்கள் தானே இருக்கு.
ஆமாம்,
தலையில துவாரமே இல்லை, எப்படி தலைக்குள்ளால வந்து போகும்?
அது பிரம்மரந்திரம்னு இங்கே ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரம்மரந்திரம் இருக்குங்கிறதுக்கு ஒரே ஒரு சான்று என்ன அப்படின்னா, சின்ன குழந்தையில இந்த உச்சந்தலை துடிக்கும், அந்த ஓட்டை அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வழியாக வெளியில் போகும். அதனால கபால மோட்சம்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்மா அது வழியாக வெளியில் போகணும். அப்படி போகிறதுல என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னா, அவங்க உடலை விட்டு அவர்கள் பிரிவது ஒரு பாம்பு சட்டை கட்டுற மாதிரி அவர்கள் உணர்வார்கள். அதாவது யார் இறக்குறானோ அவன் உணர்வான். அதை ஒரு பாம்பு சட்டையை கட்டுது வச்சுங்களேன், எப்படி கட்டுது அது மாதிரி இந்த உடம்பு கயில்வது அவருக்கே தெரியும். அது ஒன்றும் சாதாரணமாலாம் முடியாது. அது அந்த அபியாசம் கொண்டு வந்து அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தை பூர்ணமாக வாங்கினாதான் அது சாத்தியம் அப்படி சொல்கிறேன். இப்போ இடையில வரும்போது அந்தந்த பருவத்தில் இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னால் எந்த வழியாக அவளுக்கு வெளியில் போகிறதோ, மற்ற எட்டு துவாரங்கள் ஒன்பது துவாரங்கள் இருக்குல்ல, அது எந்த வழியாக போகிறதோ அவள் மீண்டும் அந்த பிறவிக்கு வந்துடுவாள். திருப்பியும் அவள் இந்த உடம்பு எடுத்துக்கணும். ஏன்னா இந்த பிரம்மரந்திரத்து வழியாக வெளியில் போனோம்னா அவளுக்கு பிறவி கிடையாது. உடல் இல்லாமலேயே தன்னை பிறருக்கு உணர்த்தவும் தான் பிற பிறவற்றை உணர்ந்து கொள்ளவும் வல்லமை பெறுவார்கள். அப்புறம் இந்த உடம்பு இப்போ முதல்ல அந்த காலத்துலலாம் ஃபோன் வந்து தனியாக ஒயர்லாம் கொடுத்து வைப்பா. அதுக்கப்புறம் ஒயர்லெஸ்ன்னு வந்தது இல்லையோ, அந்த மாதிரி உடம்பு இல்லாமலேயே இப்போ நம்ம செல்லு வச்சுருக்கோம், அது இல்லாமல் நம்ம பேசுகிறோம், எங்கே வேணாலும் எடுத்துன்னு போகிறோம். அந்த மாதிரி இந்த உடம்பு இல்லாமலேயே
எல்லாத்தையும் அனுபவிக்கவும் முடியும், உணர்த்தவும் முடியும்.
உணர்த்தவும் முடியும். அதுதான் மோட்சம்னு சொல்கிறா. அதுதான் நவதுர்கை அப்படின்னு சொல்கிறா. ஒன்பது துவாரத்துக்கும் ஒன்பது அதிதேவதை. அதை தான் இந்த இடத்துல அந்த வடிவமாக அபிராமி பட்டர் தெளிவாக சொல்லியிருக்கார். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சுந்தர வண்ண பெண்ணே அப்படின்னு அந்த முழு அபிராமி அந்தாதியும் அப்படி சொல்லி நம்ம வந்து இந்த கெங்கால பாத்திரம்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்பொழுதுமே வந்து என்சான் உடம்புக்கு சிரசு பிரதானம்னு சொல்லுவாங்க.
சிரசே பிரதானம்.
அந்த மெய்வாய் கண் மூக்கு வழியாக தான் நீங்கள் எல்லாத்தையுமே மனதுக்கு தகவல் போகிறது. அந்த மனதுக்குள்ளே போய் அது புத்திக்கிட்ட சொன்னால் தான் சரீரத்தை இயக்கி அனுபவத்தை கொடுக்கும். அவ்வளோ விஷயம் இருக்குது, ஒன்றோட ஒன்று கலந்தது. மாயா இயந்திர தனுன்னு பேர் இதுக்கு. இது ஆன்மாவால் இயக்கப்படுகிறது, மனதினால் உதவி செய்யப்படுகிறது. இதுக்கு பெட்ரோல் போட்டுக்கிற மாதிரி உணவும் தண்ணீரும் காற்றும் ஒரு வண்டி மாதிரியே இந்த உடம்பு ஆன்மாவுக்கு. அவ்வளோ அழகாக சாக்த சித்தாந்தம் அதை சொல்லுகிறது. அதில் இந்த கங்காள பாத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த பாத்திரம் எப்படின்னா, கபால பாத்திரம்னு சொல்கிற வழக்கம் உண்டு. ஐந்து முகம் போட்டிருக்கோம் அதில். அந்த ஐந்து முகம் போட்டிருந்தால் மெய் வாய் கண் மூக்கு செவி, ஆ அந்த புலன்கள் வழியாக இதை வந்து இந்த பாத்திரத்தில் விபூதி வச்சு வழிபாடு பண்ணுறதுன்னு ஒரு வழக்கம் இருக்குது.
சரி, ஐம்புலன்கள்.
அந்த விபூதி வழிபாடு அங்காள பரமேஸ்வரிக்கு போகும். ஆனால் இந்த abirami samayam என்ன சொல்லுதுன்னா, அதில் அந்த பாத்திரத்துக்கே முக்கியத்துவம் கொடுக்குது. வெறும் அந்த பாத்திரம், அந்த பாத்திரத்தில் வெறும் பாத்திரமாக வைக்காமல் மங்கள பொருள் எது வேணாலும் வைக்கலாம். எதை வேணாலும் வச்சு அதில் நம்ம இந்த சுந்தரி எந்தை துணைவி அப்படின்னு இந்த பாட்டை நம்ம சொல்லிட்டு வந்தால், இல்லை துர்க்கையை தியானம் பண்ண அந்த பாத்திரத்துக்குள்ளே அம்பாள் துர்க்கை இருக்கா அப்படின்னு நம்ம நினச்சி அந்த பாத்திரத்தை, ஏன்னா உடல் கூடு, அதுக்காக அந்த பாத்திரத்தை சொல்கிறாங்க. அது வெறும் பாத்திரம்னு நீ நினச்சி நீ பித்தளைன்னு நினச்சிக்காத அப்படின்னு அஞ்சு முகம் சொல்கிறாங்க. அந்த முகங்கிறது எது? மெய்வாய் கண் மூக்கு செவி. அப்போ ஒரு சமயம் எப்படி சொல்லுகிறதோ அந்த நோக்கிலே அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அது புரியும், இல்லைன்னா புரியாது. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த துர்க்கை காலு கீழே எருமை இருக்குன்னு சொல்கிறோம். அது இப்போ ஒரு மனிதன் தலையோட இடத்துல செத்து போட மாட்டான். அப்படி செத்த எருமையா அது அப்படின்னு பார்த்தா இல்லை, அது உயிருள்ள எருமையாக இருக்கும். அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்கள் பார்த்தீங்களா அது உயிருள்ள எருமையா அப்படின்னா, அந்த சிற்பி என்ன பண்ணியிருப்பாருன்னா நாக்கால மூக்கை நக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த எருமையோட நாக்கு மூக்கை தொடும். இப்போ செத்து போயிட்டா அந்த நாக்கு தொங்கிடும். அவன் அம்பாள் கிட்ட போய் சேர்ந்ததுனால அவனுக்கு அழிவே இல்லை. அப்போ அந்த ஆன்மா உடலை இழந்த பிறகும் தன்னை உணர்கிறது, பிறருக்கு தன்னை உணர்த்துகிறது. அதை சொல்றதுக்கு தான் அந்த எருமையினுடைய விஷயம். இந்த தத்துவமெல்லாம் புரிஞ்சு அந்த தியானத்தை சொல்லி நம்ம இந்த மாதிரி பாத்திரம் வச்சு வழிபாடு பண்ணினால் அதோட வழி, அந்த வழியில் போனால் தானே அபிராமி பட்டர் என்ன சொல்கிறாரோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழி. பாதி வரைக்கும் நான் உங்கள் வழியில் வந்துட்டு நான் இந்த பக்கம் போகிறேன் அப்படின்னா அந்த அந்த எல்லை, அந்த முடிவு, அந்த இறுதியை அவளால் என்ன பண்ண முடியாது, அடைய முடியாது. அதனால் ஒரு சமயத்தை அதன் கருத்தை அது என்ன சொல்லுகிறதோ அந்த வழியை சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வார்னா, அவர் சொன்னார் மோட்சத்துக்கு போயிட்டார். நான் முந்நூறு தடவை சொல்கிறேன், எனக்கு மோட்சம் வரல. என்ன பிரச்சனை? திருவாசகம் பிரச்சனையா? சாமி பிரச்சனையா? இல்லை, பொருள் பிரச்சனை.
பொருள் பொருள் தெரியாம சொல்லிட்டு இருக்கோம்.
அந்த பொருள் உணர்ந்து சமயம் என்ன சொல்லை எந்த பொருளில் எப்படி பயன்படுத்துகிறதோ அதே மாதிரி அதே பொருளில் அதை அப்படியே பயன்படுத்தினோமே ஆனால் எல்லா சமயமும் தன் இலக்கை அடைவிக்கும். அதில் abirami samayam இந்த விஷயத்தை மிக தெளிவாக சொல்லும். இந்த தனு கரண புவன போகம் அந்த மாதிரி எல்லா விஷயமும் இருந்தும் அனுபவிக்க முடியாமல் சில குறை இருக்கிறவ அத்தனை பேருமே இந்த துர்க்கையை வந்து தியானம் பண்ணினால் அந்த மாதிரி குறைகளை என்ன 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 நீக்குவா,
கலைந்து விடுவாங்க.
ஆமாம், கலைந்து நீக்கி ஒரு செம்மை செய்வாள். கலைந்து நீக்கிறதோட இல்லை, செம்மை செய்வாள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு துர்க்கைக்கு உண்டு. தனியாக இருந்து அனுகிரகம் பண்ணுறவ.
நிச்சயமா. இப்போ இந்த கபால பாத்திரம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு உடனே ஞாபகம் வர்றது வந்து இந்த பிரம்மனோட கபாலம் பத்தின, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குங்களா ஐயா? அந்த கதைக்கும் இந்த வழிபாட்டு முறைக்கும்.
இந்த வழிபாட்டு முறைக்கும் அந்த வழிபாட்டு முறைக்கும் சம்பந்தம் இருக்குது, ஆனால் இல்லை. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ரொம்ப குழப்புறீங்க நீங்கள் அப்படின்னா. இப்போ என் பேரில் ஒரு வீடு இருக்குது, அது ராஜசேகருங்கிற பேர்லேயே தான் இருக்குது. இப்போ இந்த இந்த வீடு யாருதுன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
ஐயாவோட வீடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அவன் என்னோடய வீடுன்னு நான் சொல்லுவேன். அது பத்திரம் இருக்குது.
ம். ம்.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி என் வீடா? நூறு வருஷத்துக்கு அப்புறம் நான் இருக்க போகிறதில்ல. அப்போ அது யார் வீடு?
உங்களோட வழித்தோன்றலோ யாரோ அப்போ.
அதெல்லாம் கிடையாது, என் வீடு இல்லை, அவ்வளோதான்.
ம். உங்க வீடு இல்லை.
இந்த காத்திரத்துக்கு சொந்தமான வீடு இல்லை, அப்படி தானே?
ஆ. ம். ம்.
சரியா இல்லையா? அது பொய்ன்னு சொல்ல முடியுமா?
ஆமாங்க ஐயா.
இப்போ நான் சொல்கிறது உண்மை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதை மாதிரி இந்த கங்காள பாத்திரம் அப்படிங்கிறது பொதுவாக இந்த கங்காள பாத்திரம்ங்கிறது மெய்வாய் கண் மூக்கு செவியே குறிக்கிறதுக்கு தான் வச்சுருக்காங்க. ஆனால் அது மாந்திரீக பிரயோகம். மாந்திரீக பிரயோகம்னா என்ன? அங்காளம்மன் கோயிலில் இதை வச்சுருப்பாங்க. ஆனால் அதை அவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, இறந்த ஆன்மாக்களை அந்த அஸ்தியில் அடக்கி வச்சுருப்பாங்க, அந்த மண்டை ஓட்டில் அடக்கி வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த அங்காளம்மனுடைய கான்செப்ட். அவள் வச்சுருக்கிற கங்காள பாத்திரத்தினுடைய கான்செப்ட் என்னென்னா, அவள் சுடுகாட்டில் இருக்கிறவ அங்கே இருக்கக்கூடிய ஆன்மாவை வெளியில் போகாமல் தன் வசத்தில் வச்சுருக்கான். ஆன்மாங்கிறது சித்து, அறிவு, ஆற்றலுடையது. அதை இந்த எதில் வச்சுருக்கா?
இந்த கபால பாத்திரம்.
கபால பாத்திரத்தில் வச்சுருக்கா. ஆனால் இப்போ இந்த துர்க்கை வழிபாட்டில் அபிராமி சமயத்தில் சொல்லப்படுற இந்த கபால பாத்திரத்தில் என்ன இருக்குன்னா, தத்துவ விசாரம், வெறும் கூடு, உடல், அது உயிர் நன்மை, இது உடல் நன்மை.
உடல்.
இப்போ என்னை பார்த்து நான் உயிரோட இருக்கேன், நான் உயிரோட இருக்கேன்னு உடம்ப சொல்கிறேன்னா உயிரை சொல்கிறேன்னா, உடம்பு உடம்பு உயிரும் சேர்ந்து தானே சொல்கிறோம்.
உடல் தான், உடல் தான்.
வெறும் உடலாக இருந்தால் சடலம்னு சொல்லுவேன், வெறும் உயிராக இருந்தால் பேயின்னு சொல்லிடுவேன் என்ன.
உடலை பார்த்து தான் சொல்றோம். ஆமா.
அப்போ அதுக்குள்ளே இது இருக்குது, ஒன்றுக்குள்ளே ஒன்று மிக அழகாக அதிலே பொருந்தி இருக்கிறது. அதனால் துர்க்கைக்கு இப்போ இந்த abirami samayam சொல்லுகிற பாத்திரம் மங்கள பாத்திரம், இதை வீட்டுக்குள்ளே வைக்கலாம். அது ஒரிஜினல் மண்டவோடு, அந்த ஓட்டுக்கு பதிலாக வைக்கக்கூடிய இந்த பாத்திரம். அந்த கபால பாத்திரத்துக்கும் கங்கால பாத்திரத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னது? அதுதான். அது ஆன்மாவை வளர்க்கிறது, இது
உடல் ரீதியான போகங்களை தருகிறது.
உடல் ரீதியான போகத்தை தருகிறது. அதனால இது உடல் அனுபவம், அது உயிர் அனுபவம்.
நிச்சயமா. நிறைவான என்னோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, துர்க்கையை வழிபடுறது வீடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பயப்படுவாங்க இல்லையா? அவங்களுக்கான விளக்கம் அப்படிங்கிறது இங்க நமக்கு வே தேவைப்படுது.
அதில் அதை தான் சொல்கிறார் இங்கே இந்த அபிராமி பட்டர். என்ன சொல்கிறாரு? உருவம் வச்சு வழிபட சொல்லலை, மகிடன் தலைமையில் அந்தரின்னு சொல்லக்கூடிய சம்மாரமூர்த்தியாக வழிபாடு பண்ண சொல்லலை, பாத்திரத்தில் அந்த உருவத்தை தியானம் பண்ணுறா. அப்போ உன் இதயத்தில் வரக்கூடிய துர்க்கத்தில், அதனால தான் மெய் வாய் கண் மூக்கு செவியை தனியாக என்ன பண்ணுறாங்க, அந்த உருவத்தில் அந்த பாத்திரத்தில் போடுறாங்க. அந்த வழிகள் வழியாக தியானம் பண்ணுறதுனால அந்த தோஷம் நமக்கு வராது. துர்க்கை விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்ணுறது தோஷம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆகமங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. இப்போ இந்த பாத்திரம் வச்சு அதுக்குள்ளே அவளை தியானம் பண்ணுறது அப்படிங்கிற வெறும் பாத்திரம், சரீர மாத்திரத்தில் தியானம் பண்ணுறதுங்கிறது அது துர்க்கையாக ஆகாது, உடல் நன்மையை தரும். ஒரே பூட்டு தாம்மா, இப்படி பிரட்டினா பூட்டிக்கும், இப்படி பிரட்டினா திறந்துக்கும், அப்படி தானே? அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமாங்க. இப்ப பல விஷயங்கள், அதுவும் குறிப்பாக வந்துட்டு அஹ், எல்லா விஷயங்களும் கிடைத்திருந்தாலும் கூட நமக்கான அனுபவிக்கிற அந்த பொசிப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கான வழியை காட்டுறது இந்த காணொளியா இருந்திருக்கும். இந்த நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க.
அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.